பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
ஒரு வேலையும் காணா, என்ன பண்றது?
சார் என்ன சார் யோசிச்சுட்டு இருக்கீங்க?
இல்லையா, நம்ம ஊர்ல இருந்து எல்லா பையலும் வீட்டுல வந்து படுத்திருக்காங்க விருந்தாடிய. ஒரு நாளைக்காவது மீன் கறின்னு ஆக்கி போட வேண்டாமா? ஏகப்பட்ட காசு தேவைப்படுது ஐயா. இன்னைக்கு 5 கிலோ மீன் 5 கிலோ கறி வாங்கி ஆகணும். யாருமே சிக்கல ஐயா.
சார் சிக்கிக்கிச்சு சார், சிக்கிக்கிச்சு சார்.
சிக்கிக்கிச்சா? சிக்கிக்கிச்சா?
நிறுத்து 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 நிறுத்து
சிக்கிக்கிச்சு, சிக்கிக்கிச்சு. நிறுத்து நிறுத்து நிறுத்து. பெரும் பாத்தியா இருக்கு.
நிறுத்து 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 நிறுத்து
தடை போட போட்டான்டா தடையா. என்ன யாரு உங்க ஐயாவா?
ஐயா கூப்பிடுறாரு.
இந்த ஐயா
இந்த ஐயா.
ஓ
லைசன்ஸ் இருக்கா?
லைசன்ஸா? ஐயோ வண்டி வாங்கினா லைசன்ஸ் வாங்க மாட்டேன். இப்ப வாங்கிட்டு வந்துறேன்.
அடடே, வண்டியும் கொடுத்து உங்களுக்கு லைசன்ஸ் தருவாங்களா? யாருக்கு அல்வா கொடுக்குற?
தரமாட்டாங்களா?
இன்சூரன்ஸ் இருக்கா?
இன்சூரன்ஸ் எனக்கே இல்ல, அப்புறம் எப்படி வண்டிக்கு வாங்குவேன்?
ஆர்சி புக்கு
ஆர்சி புக்கா? ஐயோ அதெல்லாம் படிக்கிற பழக்கம் எனக்கு இல்ல. ஒன்லி குமுதம் குங்குமம் ஆனந்த விகடன், அவ்வளவுதான்.
ரொம்ப நல்லதா போச்சு.
அப்படியா? சரி சார்.
எனக்கு ரொம்ப நல்லதா போச்சுன்னு சொல்ல வந்தேன்.
எப்படி
அதெல்லாம் ஒழுங்கா இருந்திருந்தா என்னுடைய வசூல் பாதிச்சிருக்குமே. 1500 ரூபாய எடு.
1500 ரூபாவா? வண்டியே 750 ரூபா தான். 1500 ரூபாய் இது கொடுக்கணும்?
வண்டிய பார்த்தா புதுசா இருக்கு.
நம்பினா நம்புங்க, 750 ரூபா தான் வாங்கிக்கிறீங்களா?
ஐயா எனக்கு வேணாம்
அப்படின்னா உனக்கிட்ட என்னதான் இருக்கு?
என்ன இருக்கணும்னு எதிர்பார்க்கறீங்க?
இல்ல எந்த எவிடன்ஸும் இல்லாம ரோட்ல வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கியே, அதை கேட்டேன்.
ரோட்ல தானே வண்டி ஓட்டுறேன், உங்க வீட்டுல வண்டி ஓட்டலையே.
என்னம்மா எவ்வளவுதாம்மா இருக்கு இப்ப?
6 1 2 3 10.
10,000மா?
இல்ல இல்ல 10 ரூபாய் இருக்கு, அதுக்கும் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு போகணும். உங்ககிட்ட 50 ரூபாய் இருந்தா தாங்களேன், வண்டிக்கு பெட்ரோல் போட்டு போறேன்.
நீ கிளம்பு, நீ கிளம்பு, நீ கிளம்பு.
சரி ஓகே, அரை மணி நேரத்துல வந்துடுறேன், அதுக்குள்ள கலெக்ட் பண்ணி வைங்க.
போ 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 போ. ட்ரெஸ்ஸ பார்த்து ஏமாந்துட்டனும். என்னடா சிரிப்பு? இரு, உன்னை ஸ்டேஷன்ல வந்து பேசிக்கிறேன். ஹலோ. இல்லப்பா இல்ல, இன்னைக்கு ஒரு ஆளை வெட்டிட்டேன் பிரியாணி. ஏண்டா என்ன சிரிப்பு?
சார். வணக்கம் சார், சார் வணக்கம் சார், வணக்கம் சார், விட்டு.
சிரிப்பியா சிரிப்பியா சிரிப்பியாடா?
என்னம்மா சிக்னல் பார்க்கல, ரோட்டை பார்க்கல, இடத்த பார்க்கல, அப்புறம் எதுக்கு இடிச்ச?
சாரி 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 சாரி. பார்த்தேனே, பார்த்தேன் பார்த்தேன். நீ சொன்ன எல்லாத்தையும் பார்த்ததுனால ரோட்ல எரும மாடு மாதிரி நீ நடந்து வந்தல்ல, அத பாக்கல.
அறிவு இருக்க?
ஓ சாரி, அறிவெல்லாம் நாங்க விக்கிறது இல்ல.
கண்ணு தெரியாம வந்து மோதிட்டு என்ன படம் காட்டுறியா?
காது கேட்காம நீ வந்து ஏன் வண்டி முன்னாடி வந்துட்டு என்ன சீரியல் ஓடுறியா?
யானை மாதிரி இருந்துகிட்டு பூனை மாதிரி வண்டியில வரிய. உங்க அப்பாட்ட சொல்லி பெரிய வண்டி வாய்க்க.
ஏய் யார பார்த்து யானை?
உன்னை எவன் கட்ட போறானோ அவன் பாடு அவ்வளவுதான்.
அத நீ சொல்றியா? என்ன பண்ற?
போட்டோ எடுத்து
என்ன பண்ண போற?
எங்க காட்டணுமோ அங்க காட்டுறேன்.
சரி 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 சரி.
அங்க டீல் பண்ற உன்னை. போட சிவப்பு சட்டை.
போடி. இவ போட்டோ எடுத்துட்டு போறாளே, என்ன பண்ணுவா? போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவாளா? நாம இங்க இருக்க கூடாது.
அப்பா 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 அப்பா, நம்ம வண்டி ஒருத்தர் மேல மோதிடுச்சுப்பா.
என்னவா அவன் செத்துட்டானா இருக்கானா?
வண்டி மேல மோதினால அவன் உயிரோட இருக்கான்ப்பா.
அப்போ நம்ம வண்டிக்கு எதுவும் சேதாரம் ஆச்சா?
நம்ம வண்டிக்கு ஒண்ணும் ஆல, ஆனா எனக்கு தான் அடிபட்டுடுச்சு.
என்னம்மா எல்லாத்தையும் ரிவர்ஸ்லயே சொல்லுத, உனக்கு என்னம்மா ஆச்சு?
அப்பா என்னப்பாச்சு?
ஒரு சின்ன ஆக்சிடென்ட்மா.
ஐயோ எப்படி
அட அதை விடுமா, முதல்ல உனக்கு என்ன ஆச்சு அதை சொல்லு.
சொல்றேன்ப்பா. அப்பா நான் ஒழுங்கா தானப்பா வண்டி ஓட்டுவேன். எவனோ ஒருத்தன் என் வண்டி முன்னாடி வந்து விழுந்து என்னையே தப்பு தப்பா பேசுறான்ப்பா.
அப்படி என்ன திட்டினா?
அது என்னால சொல்ல கூட முடியலப்பா, அவ்வளவு கேவலமா பேசினாப்பா.
ஏ
அது
என்ன என் பொண்ணு வாயில இருந்து அசிங்க அசிங்கமான வார்த்தையா வருது? போதும் நிறுத்துமா, என்னாலே கேட்க முடியல. இப்ப அவன் எங்க இருக்கான் எப்படி இருப்பான்னு தெரியுமா?
அதெல்லாம் எனக்கு தெரியலப்பா. ஆனா அவன் போட்டோவை மட்டும் நான் மொபைல்ல கிளிக் பண்ணி வச்சிருக்கேன்.
முதல்ல அதை என்கிட்ட காட்டு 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 காட்டு.
இதோ காட்டுறேன். இவன் தான்ப்பா.
இவ்வளவு அசிங்கமா இருக்கான் இவனா? அவனா அந்த பரிமளத்தை எப்படியாவது கரெக்ட் பண்ணலான்னு பார்த்தா அவ வீட்டுக்காரன் ஒத்துக்க மாட்டேங்கானே. அவனை போட்டு தள்ளினாதான் நம்ம காதல் நிறைவேறும் நினைக்கிறேன். டென்ஷன் ஆகுது. ஒரு தம்மா போடுவேன். புண்பட்ட மனதை புகழ்விட்டு ஆற்றுன்னு சொல்றது இதுதானே? என்ன இன்பமா இருக்கு.
ஹலோ, பப்ளிக் பிளேஸ்ல ஸ்மோக் பண்ணக்கூடாதுன்னு உனக்கு தெரியாது?
பப்ளிக்ல புகை பிடிக்கப்படாதா? Watch the mouth. எங்க பிடிச்ச புகைத்தா வெளியே விட்டனே.
சிகரெட் பிடிக்க கூடாதுன்னு தெரியாதா?
சிகரெட்டை பிடிக்கிறதுனா அது கீழே விழுந்துரும், அது உனக்கு தெரியாது? நான்சென்ஸ். வந்துட்டான் இல்லையா?
ஆஹா, என்ன ரஜினி ஸ்டைல? நான் யாருன்னு தெரியுமா?
நீ என்ன கஜினியா? உன்னை யாருன்னு உனக்கு தெரியாது, எல்லாம் மறந்து வச்சா
ஆஹா, நீ லைஃப்ல மறக்க முடியாம ஒரு வேலை பண்ற பாரு.
என்ன பண்ணுவ? நானே என் பரிமளா லவ் பண்ண மாட்டேன் கவலையில இருக்கேன். அவ புருஷனை வெட்டணும் இல்லையோ, முதல்ல ஒன்ன கண்ட தூட்டமா வெட்டிட வேண்டாம். என்ன ஜெயில போய் கள்ளி நிற்பேன்னு பயப்படுறேன்.
யோ, அங்க ஆரோ ஒருத்தன் தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கான், என்னன்னு போய் பாத்துட்டு வாயா.
என்ன சரி சார். உன்னால என்ன பண்ண முடியுமோ படிக்கும். நமக்கு தேவா யோ ஐயா கூப்பிடுற வாயா. ஐயாவா? யாரு? அந்த நாட்டாம படத்துல வந்த சரத்குமாரா?
அங்க வந்து பாரியா.
மேல கை வைக்காத.
கூப்பிட்டு வந்துட்டேன். என்னய்யா உங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை?
சார், இந்த ஆளு பஸ் ஸ்டாண்ட்ல சிகரெட் பிடிச்சான் சார். பிடிக்க கூடாதுன்னு சொன்னா நக்கலா பேசுறான் சார்.
நக்கலா பேசுறானா விக்கலா பேசுறான்னு நான் பாத்துக்கிறேன். யோ யோ, பொது இடத்துல சிகரெட் பிடிச்சா போலீஸ் பிடிக்கணும்னு உனக்கு தெரியுமில?
ஆமா, பொதடத்துல யூரின் போனா கூட தான் போலீஸ் வந்து பிடிக்குன்னு சொல்றாங்க. ஏன் சார் அதை புடிச்சிட்டு போய் கரண்ட் கரண்ட் எடுப்பீங்களோ?
என்ன கவர்மெண்ட் பிரச்சனை எதிர்க்கிற மாதிரி சொல்றேன்? போடா சிகரெட்டா. ஏண்டா கீழே போட சொன்னா போலீஸ் போட முடியுதா?
அப்படி சரி, கதவை திறந்து விடுங்க.
டேய், நீ என்ன சென்ட்ரல் மினிஸ்டரா? நீ ஏன் கதவை திறந்து உள்ள போடா, போடா உள்ள.
நானே திறந்து போகணுமா?
ஏய், உன்னை தூக்கி போட்டு மிதியா போயா நீ. மலையூர் மம்பட்டியானே பிடிச்சவன்டா நானு.
அப்பா அப்பா, என்ன போய் யோசிச்சுட்டு இருக்கீங்க? இந்த ஆளு உங்களுக்கு தெரியுமா?
தெரியுமாவா? நல்லா தெரியுமா. இந்த மூஞ்சி இப்படி கோரமானதுக்கு காரணமா இவன் தாமா. இவன் நான் சும்மா விட மாட்டேன்.
அப்பா, என்ன பண்ண போறீங்க?
முதல்ல கொலை பண்ண போறேன், அப்புறம் என்ன செய்யலாங்கிறத அப்புறம் சொல்றேன்.
அட போங்கப்பா, கொலை பண்றதெல்லாம் இவனுக்கு ரொம்ப சாதாரண தண்டனை. அதை விட பெரிய தண்டனை கொடுக்கும்.
என்ன
என்ன அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்க.
என்னமா சொல்ற?
ஆமாப்பா, நீங்க கொலை பண்ணா அவன் ஒரே நாள்ல செத்துருவான். ஆனா என்ன கல்யாணம் பண்ணி வச்சா ஒவ்வொரு நாளும் அவன் சித்திரவதையில சாவான்ப்பா. அதான் இவனுக்கு தரப்போற பெரிய தண்டனையா இருக்கும். ஒரு பக்கம் வில்ல மாதிரி இருந்தாலும் ஒரு பக்கம் ஹீரோ மாதிரி தான்ப்பா இருக்கான். போனா போகுது, என்னையே இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்க.
இதுவும் நல்ல யோசனையா தான் இருக்கு. கண்டிப்பா இவனோட கல்யாணம் பண்ணி வைக்கணுமா?
ஓகேப்பா.
தாடிக்காரன்லாம் உட்காந்துருக்கான். எப்ப பார்த்தாலும் இங்கதான் இருப்பான். இன்னைக்கு பார்த்தா ஆளை காணுமே. வராம வருவான், வர வரைக்கும் வெயிட் பண்ணு. அவன மாதிரியே தெரியுது. அவன் தான்.
ஆ சரி,
கோழி அமைக்கிற மாதிரி அமைக்கி கொண்டு போய்.
இரு இரு, எங்க போற?
உங்களை பார்க்கத்தான் சார்.
போலீஸ்காரங்க நல்லா கவனிச்சாங்களா?
என்ன சார் நீங்க போலீஸ்ல உங்களுக்கு இவ்வளவு செல்வாக்கு இருக்குன்னு முன்னாடியே எனக்கு சொல்லக்கூடாது?
முன்னாடி சொன்னா மஜா இருக்காது.
அப்படியா சார்? நீங்க மஜாவா இருக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்கேன் பாருங்க. எப்படி சூப்பரா இருக்கா? நல்லா சகச்சாண்டிக்கா இருக்கும்.
போட்டோ வச்சுக்கிட்டு கதை விடுறீங்களே,
இது போடுற பொண்ணு. நான் சொல்றது அந்த சரக்கு போலாமா?
பார்க்க கூட முடியாது. ஓகே, எவ்வளவு?
அதிகம் இல்ல ஜென்டில்மேன்.
கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணிக்க.
இதுக்கு நீ ஆடி தள்ளி தான் வரணும். யோ, இது பிளாட்ஃபார்ம் கேஸ் இல்லையா, ஃபேமிலி கேஸ். போலாமா? பையன் கவுந்துட்டான், அமுக்கிட்டு போயிட வேண்டியதான். முதல்ல பொண்ணுக்கு போன போடு.
ஓ, ஹலோ
ஆமா ஆர்த்தி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அப்பா சாப்பிட்டுட்டு இருக்கேன்ப்பா.
உனக்கு 24 மணி நேரமும் இதே வேலை தானா?
என்னப்பா விஷயம்?
உன் மாப்பிள்ள கிடைச்சிட்டாரு, அவர் நான் ஆட்டோல கூட்டி வந்துகிட்டு இருக்கேன். நீ சீக்கிரமா ரெடியா இரு.
அப்பா ஒரு அரை மணி நேரம் கழிஞ்சு கொடுத்தாங்க, நான் அதுக்குள்ள சாப்பிட்டு முடிச்சிடுறேன்.
சீக்கிரமா சாப்பிடு.
ஆ ஓகே பாய்.
பாய். இங்கடா இங்கடா, நிப்பாட்டு நிப்பாட்டு. சும்மா கூச்ச போடாம இறங்கி வா மாப்பிள்ள.
ஆட்டோக்கு
நான் இருக்கும்போது நீ என்ன?
ஓகே.
போயா போயா, வா மாப்பிள்ள. என்ன வீடு பெருசா இருக்கான்னு பாக்கியா?
அதான் கொஞ்சம் யோசனையா இருக்கு.
எல்லாம் உன்ன மாதிரி ஆளுங்க கொடுத்ததுதான். சீக்கிரம் உள்ள போ மாப்பிள்ள, ரொம்ப தான் கூச்சப்பட்டுக்கிட்டு.
மெதுவா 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 மெதுவா. என்ன மாப்பிள மாப்பிளன்னு கூப்பிடுற?
அது ஒண்ணு இல்ல மாப்பிள்ள, அது நம்ம கோடு வீடு.
அப்படின்னா ஓகே. வீடு ரொம்ப சூப்பரா இருக்கே.
இந்த பில்டிங்கே ஏன் தூத்து பார்த்துக்கிட்டு இருக்க?
அதை விடு, முதல்ல ஃபிகரை காட்டு.
ரொம்ப தான் அவசரப்படுற பாத்தியா? இப்படியே மாடிப்படி ஏறிப்போ, பாப்பா உனக்காக ரெடியா இருக்கா.
நம்ம மேட்டர்லாம் சொல்லியாச்சா?
அதெல்லாம் பக்காவா சொல்லியாச்சு. பாப்பா உனக்கு நல்லா கம்பெனி கொடுப்பா. ஆனா அதுக்கு முன்னாடி என்கிட்ட பேசின பணத்தை கொடுத்துடணும். குடு.
புடி.
அன்னைக்கு என்ன போலீஸ்ல மாட்டி விட்டதுக்கு இன்னைக்குல இருந்து உனக்கு ஆயுள் தண்டனை தாடி, ஆயுள் தண்டனை தான். நம்மளையே கலாய்க்க பாத்தியா? Hello, police station.
எங்க காணோம், லேட் ஆயிடுச்சு. என்ன?
என்ன முக்காடு போட்டுக்கிட்டு இருக்கு?
ஓ
பார்க்க கூட முடியாது. இன்னைக்கு பூந்து விளையாட வேண்டியதான். மெதுவா அப்படியே. நீயா?
ஆமா.
ஐயோ போலீஸ்!
எப்படி புடிங்க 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 புடிங்க, நல்லா ஓடு, ஏச்சு ஓடு, புடிங்க புடிங்க புடிங்க.
சார் எனக்கு ஒண்ணும் தெரியாது சார். சார் எனக்கு இதுல எந்த சம்மந்தமும் இல்ல சார். சார் என்ன பார்த்தா தப்பு பண்ற மாதிரியா சார் தெரியுது? இல்ல சார், சார் நீங்களே இந்த உருவத்தை பாருங்க சார்.
ஐயோ என்ன என்ன சுத்துறீங்க? புடிங்க. ஏய் ஏய் நில்லு மரியாதை.
ஒண்ணும் பண்ண கூட முடியாது சார். சார் சார் எனக்கு ஒண்ணும் தெரியாது சார், என்ன விட்டுருங்க சார்.
யோ ரெண்டு பேரும் ஒண்ணு புடிங்கயா. ஏய் யோ ஏய் இருங்கயா.
ஆமா எப்பா சார்,
யோ
நல்ல வேலை தப்பிச்சிட்டேன்.
விடாதீங்க, புடிங்க.
அம்மா எப்பா, ஐயோ எனக்கு ஒண்ணும் தெரியாது, நான் இல்ல
ஒண்ணும் தெரியாதா? ஒண்ணும் தெரியாம எனக்கு போன் வந்ததா?
சார் சார் நான் சொல்றேன் சார்.
சார். அவ பொய் சொல்ற சார், நம்பாதீங்க
டேய், நீ வாய் விடுறா, நீ சொல்லுமா.
சார் நானும் இவரும் லவ் பண்றோம் சார்.
சார். இவ பாக்கிறதுக்கு யானை மாதிரி இருக்கா, நான் எப்படி சார் லவ் பண்ண முடியும்?
அப்ப எதுக்கு இங்க வந்த?
அது சார், அத சொல்ல முடியாத ஒரு பெரிய கதை சார்.
அப்படியா? உன் கதைக்கு ஒரு புல் ஸ்டாப் வைக்கிறேன்.
ஐயோ
ஏமா லவ் பண்றோம்னு சொல்லி ஏதோ ஆதாரங்களை வச்சிருக்கியா?
அது ஆதாரம்.
ஆதாரம் இருக்கு சார்.
ஆதாரம் கிடைச்சிருச்சு, நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் சேர்த்து வைக்கிறேன்.
ஓகே ஓகே சார்.
கான்ஸ்டபிள், ரெண்டு மாலை வாங்கிட்டு வா. எப்படி?
கில்லாடி சார் மாலை வந்து சார்.
குத்து எப்படி குடியா?
சார் கலக்கிட்டீங்க சார்.
கொண்டா கொண்டா கொண்டா
வேண்டாம், எனக்கு வேண்டாம் வேண்டாம்.
சார். மாலையெல்லாம் வந்துருச்சு, தாலி இல்லாம எப்படி சார் கல்யாணம்?
அதெல்லாம் ஸ்டாக்கா வச்சிருப்போம்ல.
அப்படியா
தாலி
சார் பண்றது இது 100வது கல்யாணம் இல்ல.
சூப்பர்.
இந்த கல்யாணம் முடிஞ்ச கின்னஸ் ரெக்கார்டு இல்ல.
வாவ்.
நீங்க சாதாரண போலீஸ் இல்ல சார், அந்த பகவானே நேரடியா வந்து இந்த கல்யாணத்தை நடத்தி வச்ச மாதிரி இருக்கு சார்.
என்னையா பாக்குற? இது பித்தாளை இல்ல, தங்கம். கட்டியா தாலிய?
கட்டு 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 கட்டியாயோ.
புரியா?
யானை யானை
Happy enjoy life.
Thank you.
எங்க என்ஜாய் பண்றது?
தம்பி, கல்யாணம் ஆயிருச்சுல்ல, நல்லா சிரி. இனிமே எப்ப சிரிக்க போறியோ? இந்த 11 ரூபாயில பால் வளம் வாங்கிட்டு ஃபர்ஸ்ட் நைட்டை என்ஜாய் பண்ணு. வரட்டுமா?
இன்னும் கிளம்பலையா? இல்ல கிளம்புங்க, காத்து வரும்.
போதும்ல.
11 ரூபாய்க்கு பாலும் பழமும் வாங்கிக்கிட்டு ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடணுமா?
ஆமா,
ஆமாவா? எங்க அந்த புரோக்கரு?
புரோக்கர் இல்ல, அது எங்க அப்பா.
அப்பாவா?
ஆமா மாப்பிள,
மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு சொல்லும் போதே சந்தேகப்பட்டேன், இப்ப மாப்பிள்ளையாக்கிட்ட.
டென்ஷன் ஆகாத மாப்பிள. எப்ப நீங்க ரோட்ல போகும்போது என் பொண்ணு மேல விழுந்தீங்களோ அப்பவே என் பொண்ணுக்கு உங்க மேல காதல் வந்துச்சு. அதனால ஒரு சின்ன பிட்ட போட்டேன், சூப்பரா ஒர்க் அவுட் ஆச்சு.
அப்போ இவ ஃபிகர் கிடையாது.
ஐயா, நான் ஒண்ணும் அந்த மாதிரி ஆள் கிடையாது.
நீ இல்லையான்னு ரூமுக்குள்ள போய் பார்த்தா தான் தெரியும். முதல்ல வா.
அப்பா
மாப்பிள போறா கூட போமா.
அப்பா இந்தாங்க சரக்கு, குப்புறப்படுத்திக்கோங்க.
11 ரூபாய் சரக்கா? இது சைடிஷுக்கே பத்தாதே. சராமலே என்னை போலவே ஆட்டையை போடுவான். கூட வெயிட்டா இருக்கு. ஓட்ட சைக்கிள் ஓடிப்போ. கூட பிரிக்கிறதுக்கு முன்னாடியே வாசம் மூக்க தூக்குதே. நாக்கு வச்சு ஊருது. ஆஹா, நல்ல வேலை எவனையுமே காணும். ஒரு கோட்டு இருந்தா நல்லா இருந்திருக்கும். வாங்கிட்டு போயிட்டோமே. நல்லா தான் இருக்கு. லெக்கு பீஸு நல்ல நாட்டுக்கோழி விலை இருக்கு. இப்படி சாப்பிட்டா தான் மாமா மகன் 300 கல்யாணம் பண்ணி 10 புள்ள பார்க்க முடியும். நல்லா தான் இருக்கு. நமக்காக வாங்கியிருக்கான். நமக்கு எல்லாம் பிடிக்கும், ஆனா முட்டையில் உள்ள மஞ்சக்கூரை மட்டும் பிடிக்க மாட்டேங்குது. எல்லாம் ஆண்டவன் செயல்.
என்ன மச்சினரே இங்க உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க?
எங்க உட்காந்து சாப்பிட்டா நம்ம நீ
ஓ, பிரியாணியா?
இந்த முட்டை உள்ள மஞ்சள் நான் சாப்பிட மாட்டேன், நீங்க சாப்பிட்டுக்கோங்க. வாங்கி வாங்கி.
மெதுவா சாப்பிடுங்க, தொண்டை விக்கி செத்துற போறீங்க.
வாயில நல்ல வார்த்தையே வராதா? முட்டையை கொடுத்தா வாங்கிட்டு போவையா? வாய பாரு, போகும்போது கல் தடிக்கு வந்து செத்து போவாதப்பா.
ஐயப்ப,
வச்சுப்பா. உன்னை வச்சு வாழ முடியாம எங்க அண்ணன் ஏன் ஓடி போறான்னு இப்பதான் புரியுது. எவன் வரானா? நல்ல வேலை.
என்ன தெக்கிறவரே, மாப்பிளைய கூப்பிட்டு வீட்டுல சாப்பாடு போடாம மரத்தடியில உட்கார வச்சு பிரியாணி போட்டிருக்கிய?
என்ன நீ என்ன சொல்ற?
ஆமா, மாப்பிள எனக்கு கூட மஞ்சக்கரு கொடுத்தாரு. மாப்பிள மனசு தங்கமான மனசு.
எண்ணம் போல வாழ்க்கை தான்.
அத நீ சொல்லாதடா, இருடா வர்றேன்.
கடிச்சு போட்ட எலும்பு இருக்கும், போய் எடுத்துட்டு வா போ.
ஒரு கட்டு கட்டியாச்சு. இன்னொரு புருஷன் தான் நல்லா இருந்திருக்குமே.
நான் போறதுக்குள்ள பிரியாணியை தின்னு தீத்துருவானோ?
இந்த மாதிரி பிரியாணி சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. ஐயோ, நாரவாயன் வரான். இவன் வந்து எப்படி தப்பிக்கிறது? நமக்கு தெரியாத ஐடியாவா?
எலும்பை இங்கதான் உட்கார்ந்து எலும்பை கடிச்சிட்டு இருக்கானா? இருடா, இப்ப நான் வந்து உன் எலும்பை கடிக்கிறேன்.
ரொம்ப இனிப்பா இருக்கு. யாரை பார்த்தாலும் எனக்கு மயக்கம் வரும்.
ஐயோ, ஆசை ஆசையா சாப்பிடலாம்னு வாங்கி வச்சிருந்த பிரியாணியை தின்னு தீத்துட்டியா? தேன் பாட்டில் முழுசையும் குடிச்சு தீத்துட்டியா? டேய் எந்திரா எந்திரா.
யாரா எழுப்புறது? எமனா?
எமன் இல்லடா, உன் மாமன்.
மாமாவா? மாமா, நான் இன்னும் சாவலியா மாமா?
எந்திரா முதல்ல.
மெதுவா.
என்னது சாகலையா?
ஆமா மாமா, நான் சைக்கிள்ல வரும்போது கல்லு தட்டி கீழே விழுந்துட்டேன் மாமா. கூடல இருந்த போறா பறந்து போயிடுச்சு மாமா. எங்க நீ வேதனை படுவியான்னு பயந்து எலி பாசனத்தை எடுத்து குடிச்சிட்டேன் மாமா. நான் சாவ போறேன் மாமா, சாவ போறேன், என்ன காப்பாத்தாத.
டேய், என்கிட்ட என்ன கதையா விடுற? இனிமே தாண்டா நீ சாகவே போற. எங்க கல்லு உன்ன?
என்ன தட்டியாடுறான்? போயா நாராயா, என்ன பிடிக்க முடியுமா உன்னால?
டேய் ஓடாதடா, சுத்த வீரனா இருந்தா நின்னு பேசுடா.
உன் வயசு என்ன, என் வயசு என்ன? என்ன பிடிக்க முடியுமா? எந்த பக்கம் வந்தா என்ன பிடிக்க முடியாது. போயா கிளடா போயா.
அட பாவி, இந்த பக்கம் ஓடுவான்னு நினைச்சேன், இந்த பக்கம் ஓடிட்டானே. டேய் நில்றா.
ஓடுற வண்டியிலேயே எங்க அம்மாவுக்கு பிறந்த நான் அடிக்கிற மாதிரி பல்பி.
டேய் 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 டேய்.
ஏமா
ஐயோ குதிச்சுட்டானே.
இப்ப திருந்தா உள்ள வாயா, வாயா தண்ணிக்குள்ள வாயா, வா.
ஏண்டா எனக்கு தண்ணியில கண்ட இருக்குங்கிறத தெரிஞ்சுட்டு என்ன தண்ணிக்குள்ள கூப்பிடுறியா? மவனை எப்படி இருந்தாலும் நீ மேல வந்துதான் ஆகணும். அது வரை நான் இங்க தாண்டா இருப்பேன்.
நீ இரியா, நான் மீன் பிடிக்க போறேன் பாரு.
ஐயோ எனக்கே தண்ணி காட்டிட்டானே. மவனை எப்படி இருந்தாலும் நீ மேல வந்துதானே ஆகணும். நீ வாடா, நான் பாத்துக்கிறேன்.
மாமா, நான் இங்க இருக்க பாரு.
அட பாவி, எங்க அக்கா மக அக்கறைக்கே போயிட்டானே. இருறா உன்ன.
உன் மகன் 3 வாட்டி நான் கட்டி 10 புள்ள பெக்கல, நான் உங்க அக்காவுக்கு பிறக்கல.
என்னங்க? என்னங்க?
ம், என்ன என்ன காமாட்சி, என்ன?
ஒன்றும் இல்லை.
சரி சரி, படுத்து தூங்கு.
சந்தர்ப்பம் சூழ்நிலை உன் புருஷன் பக்கத்துல பச்சையம்மா படுத்துடக்கூடாதுல்ல. குரங்கு கிட்ட பணத்தை கொடுத்தா நமக்கு மரம் ஏற தெரியணும்.
என்னங்க?
என்ன காமாட்சி, என்ன என்னன்னு சொல்லு.
நான் உங்களுக்கு ஏதாவது குறை வச்சிருக்கனா?
தெரியலையே.
தெரியலன்னா
எதில் குறை என்னத்தில் குறைன்னு தெரிஞ்சாதானே சொல்ல முடியும்.
நம்ம நம்ம வாழ்க்கையில.
நாம் வாழ்ந்துக்கிட்டு தானே இருக்கோம்.
ஆமா, நம்ம வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கோம். சரி படுங்க.
உன் புருஷன் பச்சையம்மா பக்கத்துல படுத்துடக்கூடாது பாரு.
அம்மா தாயே, என் புருஷனுக்கும் பச்சையம்மாளுக்கும் தொடர்பு இருக்குமோன்னு என் மனசு கடந்து அடிச்சுக்குதுமா. தொடர்பு இருக்குன்னா சிவப்பு பூவை கொடு, தொடர்பு இல்லைன்னா வெள்ளை பூவை கொடுமா.
என்னடா ஆட்டம் கத்து கொடுக்கலாம் ஒருத்தர கூட காணோம்.
அதான் சிக்கலையே எவனோ.
ஏ முத்தியாபத்த சொத்தே, வா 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 ராசா வா ராசா வா ராசா வா. ஐயா வா ராசா வா ராசா வா ராசா, இன்னைக்கு உனக்கு தாண்டா ஆட்டம் கத்து கொடுக்க போறேன்.
இந்தாங்க பாத்துனே.
வாடா ராசா, இன்னைக்கு நீ தாண்டா ஆட்ட நாயகன்.
நம்ம வாசிப்புக்கு இன்னைக்கு ஒரு ஆள் கிடைச்சிட்டான்.
என்ன பச்சையம்மா,
இதை வாங்கிக்கோங்கக்கா.
தாம்பரத்துல ஒரே தடபுடலா இருக்கு.
இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள்க்கா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இரு பச்சையம்மா, உன் நல்ல மனசுக்கு 300 வருஷம் நல்லா இருப்ப, போதுமா?
என்னது 300 வருஷமா?
இன்னைக்கு பச்சையம்மாளுக்கு பிறந்த நாளா, அதான் 300 வருஷம் நல்லா இருப்பேன்னு வாழ்த்துக்கிட்டு இருந்தேன்.
அப்படியா? ஓஹோ,
இந்தாங்க அண்ணே, உங்களுக்கு பிடிச்ச சென்ட்டு.
ஓ சென்ட்டா? இதெல்லாம் எதுக்கு பச்சையம்மா? உன் அன்பு ஒன்று மட்டும் இருந்தாலே போதும்.
அக்கா, குழந்தைக்கு மோதிரம்.
எதுக்குமா வீண் செலவு?
என் மனசுக்கு பிடிச்சவங்களுக்கு நான் வாங்கி தரேன்.
ஆஹா,
நான் மேலக்காரண்ண வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்க்கா.
சரி போயிட்டு வா.
ம்.
இதையும் எடுத்து வச்சு கட்டவா? சரி எடுத்து வச்சு கட்டு.
செவனாண்டி கொஞ்சம் நில்லு. ஒன்னதான் பாக்கணும்னு இருந்தா நீயே வந்துட்ட.
என்ன விஷயம்?
இவ கிட்ட இவளுக்கு என்ன பேச்சு?
என்ன செவனாண்டி, மாப்பிள கணக்கா பட்டு வேட்டி பட்டு சட்டை எல்லாம் போட்டுக்கிட்டு ஜொலி ஜொலிப்பா போற.
எப்படி இருக்கு? எல்லாம் பச்சைமா எடுத்து கொடுத்தது தான். நல்லா இருக்கா?
நல்லா தான் இருக்கு. உண்மையான மாமனுக்கு மாப்பிள வேஷம் போட்டு பாத்திருக்கா. ஆனா அவ போடுற வேஷம் வேற மாதிரில இருக்கு.
என்ன சொல்றீங்க?
பக்கத்திலேயே இருக்கிற முத்தையா வாசனையா இருக்கணும்னு உன் அக்கா மக செண்டு வாங்கி கொடுத்துருக்கா. இந்த நாத்தம் முடிச்ச விஷயத்தையெல்லாம் நீ மனசுல வச்சுக்காத. போயிட்டு வாப்பா. ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன்.
டீயை கரெக்டா கொடுத்துடணும்.
சரிங்க ஐயா.
ஏ சிஞ்சாமணி, இந்த சாமான எடுத்து உள்ள வைடா.
என்னது? எல்லார் வயிற்றுலையும் அடி. நீ எங்க உருப்பட போற?
அண்ணே, ஒரு 500 ரூபாய் கடனா கொடுங்கண்ணு.
முதலாளி பாவ பார்த்து போட்டு கொடுங்க, நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன்.
உன் கடனை கொடுக்கவே வக்கில்ல, அலையறான்.
ஆமா.
ஏதாவது சாமான் வச்சிருக்கியா?
எந்த சாமானும் இல்லைண்ணே, நம்பிக்கை பேர்ல கொடுங்கண்ணே.
நம்பிக்கையா? உன்னெல்லாம் எப்படிமா நம்புறது? ஏதாவது சாமானத்து மேல தான் நான் பணம் தருவேன்.
யோ, சாமா சாமான் அலைஞ்சா நான் எங்கேயா போவேன்? நம்பிக்கை இல்லையா? நம்பிக்கை பையா.